Hi friends, welcome back to Meena Sakthi YouTube channel. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தொக்கு. இது சிம்பிள் அண்ட் குவிக் ரெசிபி. இது வந்து சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்தில் செய்கிற ரெசிபின்னு வச்சுக்கோங்களேன். ஈஸியான ரெசிபி, பட் டேஸ்டியான ரெசிபி. அது பண்ணுறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கத்திரிக்காய் வந்து சின்ன சின்ன பீசஸாக வெட்டி எடுத்திருக்கேன். நான் வந்து 2 வெங்காயம் 2 தக்காளி எடுத்திருக்கேன். இதில் வந்து என்னென்னா வெங்காயத்தை மட்டும்தான் போட்டு வதக்கணும். தக்காளியை வந்து பேஸ்ட் பண்ணி ஆட் பண்ணணும். வேறு ஒன்றுமே கிடையாது. வெங்காயம், தக்காளி, கடுகு, கருவேப்பிலை, கத்திரிக்காய் ஃபஸ்ட்டு எண்ணெயில் வதக்கி நல்லா எடுத்துட்டு உங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வச்சு சட்டுன்னு பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இந்த டேஸ்ட்டுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகிடுவாங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றுறேன். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு செய்ய போகிறது என்னென்னா, கத்திரிக்காய் ஃபஸ்ட்டு எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் ஒரு கிறிஸ்பியான ஃப்ளேவர் கொடுக்கும். எண்ணெய் நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து எடுத்து வச்சிடறோம். ஃபஸ்ட்டு கடுகு ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்க தக்காளியை சேர்க்கணும்.
சில பேர் வந்து புளி சேர்த்துக்குவாங்க. பட் நான் அந்த டிஷ்ஷில் வந்து நான் புளி சேர்த்துக்கிறேன். நான் அதுக்கு பதிலாக தான் தக்காளி வந்து 3 தக்காளியாக ஆட் பண்ணுறேன் புளிப்பு டேஸ்ட்டுக்காக. இது ரொம்ப டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. தக்காளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இதை கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கல்லுப்பு கலந்துருக்கேன். கல்லுப்பு போடுறேன், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். வீட்டில் அரைச்சிட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் வந்து இது வந்து ரொம்ப காரமாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது மசாலாவோட நெக்ஸ்ட் வந்து இந்த கத்திரிக்காய் வதக்கி வச்சிருக்க கத்திரிக்காய் வச்சு பரட்டி எடுத்தீங்கன்னா கொஞ்சோண்டு வேகிறதுக்காக லைட்டாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சோம்னா கத்திரிக்காய் தொக்கு ரெடி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. கொஞ்சோண்டு சாப்பிட்றவங்க கூட எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஃபைனலாக லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சோம்னா நம்ம கத்திரிக்காய் தொக்கு ரெடி. இது ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.